என்னத்த கொடுத்த?
சோறு தான் கொடுத்தேன்.
அடி பேரில ஓவா இப்படி செஞ்சிருக்கடி. அடி அடி பாவி இப்படி பண்ணிட்டே, நான் என்ன செய்யட்டும் தெரியலையே. சோத்தடி யாருந்தாலும் வைப்பாங்களா? பிறந்த அஞ்சு நாள் தான் ஆகுது. நான் உனக்கு தானே சோறு கொடுத்தேன், பிள்ளைக்கா கொடுத்தேன். அதுக்கு ஊட்டலாமா? இப்ப சோறுலாம் வாயில இருக்கேன். இந்த டாக்டரே நம்மளை பேச போறாரு.
நல்லா வாய போல சினுங்கிறாளே, வாய பழக்கிறியா அடிக்கவா? ஆ, வாயில வாங்க மாட்டுறாளே. ம், இப்படி சினுங்கிக்கிட்டு இருக்காளே. கொஞ்சம் சோறு தின்னுமா? இப்படி அழுதுகிட்டே இருக்காளே. ம், நான் பேச
காலையில இருந்து ஒத்த வேலை பார்க்கல. புள்ள பத்த வீடுன்னா சும்மாவா இருக்கும்? அதை பார்த்து பெரிய பிரச்சனையா இருக்கு. என்னைக்கு காலு நூல் ஆக்கி நான் வெளியே போனா தெரியல ரெண்டு பேர்த்தையும்.
மூச்சு முட்டிக்கிடுச்சுமா?
என்ன
எனக்கு மூச்சு முட்டிக்கிடுச்சுமா?
ஏன் என்ன செஞ்ச? ஐயோ ஐயோ, ஏ என்னத்த கொடுத்த?
சோறு தான் கொடுத்தேன்.
அடி பேரில ஓவா இப்படி செஞ்சிருக்கடி. அடி அடி பாவி இப்படி பண்ணிட்டே, நான் என்ன செய்யட்டும் தெரியலையே. சோத்தடி யாருந்தாலும் வைப்பாங்களா? நான் உனக்கு தானே கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கேன். என்ன செம்ம நீ?
எதுவும் சாப்பிடமா?
காலையில இருந்து சாப்பிடனா என்ன செய்யணும்? பாலை கீழே கொடுத்துருக்கணும். அதை விட்டு இப்படி சோத்து கொண்டு போய் கொடுத்துருக்கேன்ல. அப்படி போங்கிட்டு போங்கிட்டு. நீ தான் ஒரு பிள்ளையா? உனக்கு என்ன என்ன செம்மன்னு தெரியலையே. வாவல நீனு வேற வாவல வந்து சொல்லல. இங்கல இங்க இரு, நில்லுல. அந்த சத்தை புடி, நான் நாட்டை கொடுத்து இப்படி இப்படி இல்லை. ஆத்தாடியும் ஒன்றும் செய்ய முடியலையே. இருவார், இப்படியே பின்னாடி தட்டு போயிட்டு ஓடியா.
அழுகாதம்மா, விடுமா விடுமா.
ஆட்டோக்காரர் வாராரு, ஓடியா. இப்படி செஞ்சுட்டியே. ஆம்பளை பையன் இல்லாதனாலதான் எல்லாம் வருது. வா வா, அழுகாத அழுகாத அம்மாடி. சரி நான் தெரியலை. சரி தம்பி படக்குன்னு போப்பா. இந்நேரத்துல இருப்பாரப்பா டாக்டரு. செத்த நேரம் விட்டுட்டு வீட்டு வேலை பாக்குறதுக்குள்ளே கொடுத்துருக்கைய. அது சரி, நீ சும்மா நின்ற வார்த்தையே மண்ணள்ளி குத்தி வச்ச பச்சை பிள்ளைக்கு என்ன ஊட்டி இருந்தீங்க? திணறதே தம்பி, சீக்கிரம் போயா. ஏப்பா அந்த புள்ள செத்த நேரம் நான் பாத்திரம் மாட்டேன் விளக்கிட்டு வெளியில செத்ததாப்பா வந்தேன். அதுக்குள்ளேயே அதுக்கு சோறு கொடுக்க பிள்ளைக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கு.
என்ன செஞ்சு? ஆ,
நீ ஏன் ஊட்டுன? ஊட்டலாமா? பிறந்த அஞ்சு நாள் தான் ஆகுது. நான் உனக்கு தானே சோறு கொடுத்தேன், பிள்ளைக்கா கொடுத்தேன். அதுக்கு ஊட்டலாமா இப்ப?
இல்லை, என்னவாச்சு? ஆ,
என்னன்னு தெரியலையே. சோறுலாம் வாயில இருக்கேன். இந்த டாக்டரே நம்மளை பேச போறாரு. பச்சை பிள்ளைக்கு என்னையத்தான் பேசுவாரு. ஏமா நீ கொடுத்துட்டு போலாமாமா? நின்று தானமா செஞ்சிருக்கணும்னு. எனக்கு அக்கிய பிடிக்குதே. திடுக்கு தனியா தெளிக்கல, கம்முன்னு வர. உனக்கு என்னன்றது தெரியல. நீ சுவாசியா இருக்க தெரியும் அவளைக்கு. என் கால கொடுமையா, நான் எம்புட்டு வேலையத்தையும் நானா பாக்குறது. வேணா நான் வச்சுக்கிறேன். அப்பா வண்டியை நூறுல விட்டு ஓட்டு. உன்னையெல்லாம் நம்பி நான் எப்படி சார் நான் வீட்டுக்கு போறது? அங்கிட்டு இங்கிட்டு ஒரு ஊர் தேசத்துக்கு எப்படி போறது? இறங்கல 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 டக்குனு. அவனு செருப்பு கூட ஒரு முழு பிள்ளைக்கு போட்டு.